வராகி தேவியை என்னென்ன கிழமைகளில் வழிபட்டால் பலன்னு பார்க்கலாம் வாங்க. ஞாயிறு கிழமைகளில் விரதம் இருந்து வராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வராகியை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமை விரதமிருந்து வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை விரதமிருந்து வழிபடலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபடலாம். பல காலமாக வராகி அம்மன் வழிபாடு பழக்கத்தில் உள்ளதுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சமி திதி அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் வாராகி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். சரியான முறையில் விரதமிருந்து வழிபட்டால் பக்தர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என ஆன்மீகம் கூறுகிறது. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு விரதம் உண்டு, அதற்கு ஏற்ற பலன்களும் உண்டு. அந்த விரதங்கள் விவரங்களை இங்கு காண்போம் வாங்க. வாராகி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து வழிபட்டால் மாங்கல்ய பலமும் வியாபார விருத்தியும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடு செய்தால் நோய் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எந்த காரியத்தில் இறங்கினாலும் வராகி அம்மனின் வழிபாடு செய்தால் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இதை பற்றி விரத முறை பார்க்கலாம் வாங்க. விரதம் இருக்கும் நாட்களில் சர்க்கரை பொங்கல், கேசரி மற்றும் தேங்காய் பூரணம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை செய்து வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். மேலும் சக்கரவள்ளி கிழங்கு, வெள்ளரிக்காய் ஆகியவற்றையும் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். வராகி அம்மனுக்கு உகந்த நிறமாக பச்சை நிறம் உள்ளது. விரதம் இருக்கும் பக்தர்கள் விரதம் இருக்கும் நாட்களில் பச்சை நிற துண்டின் மீது அமர்ந்து இலுப்பை எண்ணெயை தீபமாக ஏற்றி கிழக்கு நோக்கி ஏற்றினால் வடக்கு புறம் அமர்ந்து கொள்ள வேண்டும். வட வடக்கு நோக்கி ஏற்றினால் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வேறு திசைகளில் பழங்கள் கிடைக்காது என கூறப்படுகிறது. வளர்பிறை பஞ்சமி திதி திருநாளில் வராகி அம்மனின் விரதமிருந்து மனதார வழிபாடு செய்தால் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கி வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பது ஐதீகமாகும். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.